கலித்தொகை - மருதக் கலி இணைபட நிவந்த நீல மென் சேக்கையுள் துணை புணர் அன்னத்தின் தூவி மெல் அணை அசை சேடு இயல் வள்ளத்துப் பெய்த பால் சில காட்டி ஊடும் மென் சிறு கிளி உணர்ப்பவள் முகம் போல புது நீர புதல் ஒற்ற புணர் திரைப் பிதிர் மல்க மதி நோக்கி அலர் வீத்த ஆம்பல் வால் மலர் நண்ணி கடி கயத் தாமரை கமழ் முகை கரை மாவின் வடி தீண்ட வாய் விடூஉம் வயல் அணி நல் ஊர். கண்ணி, நீ கடி கொண்டார் கனைதொறும் யாமழ் பண்ணினால் களிப்பிக்கும் பாணன் காட்டு என்றானோ பேணான் என்று உடன்றவர் உகிர் செய்த வடுவினான் மேல் நாள் நின் தோள் சேர்ந்தார் நகை சேர்ந்த இதழினை நாடி நின் தூது ஆடி துறை செல்லாள் ஊரவர் ஆடை கொண்டு ஒலிக்கும் நின் புலைத்தி காட்டு என்றாளோ கூடியார் புனல் ஆடப் புணை ஆய மார்பினில் ஊடியார் எரிதர ஒளி விட்ட அரக்கினை வெறிது நின் புகழ்களை வேண்டார் இல் எடுத்து ஏத்தும் அறிவுடை அந்தணன் அவளைக் காட்டு என்றானோ களி பட்டார் கமழ்கோதை கயம்பட்ட உருவின்மேல். குறி பெற்றார் குரற் கூந்தற் கோடு உலர்ந்த துகளினை என ஆங்கு செறிவுற்றெம் எம்மை நீ செறிய அறிவுற்று அழிந்து உகு நெஞ்சத்தெம் அல்லல் உழப்ப கழிந்தவை உள்ளாது கண்ட இடத்தே அழிந்து நிற்பேணிக் கொளலின் இழிந்ததோ இந் நோய் உழத்தல் எமக்கு. அழகு மிகுந்த வயல்கள் சூழ்ந்த நல்ல ஊரின் தலைவனே! உன்னுடைய ஊரில் புது நீர் பெருகி அலைகள் நுரைத்துப் பொங்குகின்றன. நிலவைப் பார்த்துக் குளிர்ந்த பொய்கையிலுள்ள வெண்மையான ஆம்பல் மலர்கள் மலர்கின்றன. மணம் கமழும் தாமரை அரும்புகள் கரையில் உள்ள மாமரக் கிளைகளால் தீண்டப்பட்டு மலரும். நீலநிற மெல்லிய பஞ்சு மெத்தையில் இணைந்திருக்கும் அன்னப் பறவைகளின் மென்மையான தூவிகளால் செய்த படுக்கையில் படுத்திருப்பவள், பால் நிறைந்த அழகிய வட்டிலில் சிறிது பாலைக் காட்டி, ஊடலால் கோபம் கொண்ட சிறிய கிளியைச் சமாதானம் செய்பவளின் முகத்தைப் போல இருக்கிறாய். காதலனே! நீ புதிய பெண்களுடன் கூடி மகிழும்போது நாங்கள் அழுது கொண்டிருந்தோம். அப்போதெல்லாம் எங்களைப் பாடி மகிழ்வித்த பாணன், உன் புதிய காதலியை எங்களுக்குக் காட்டு என்று சொன்னானோ? என்னை மதிக்கவில்லை என்று கோபம் கொண்ட பெண்களின் நகக்கீறல்கள் படிந்த உன் தோள்களையும், முன்பு உன் மார்பில் சாய்ந்து புன்னகைத்த இதழ்களையும் பார்த்த பிறகும், உன் தூது செல்லும் தொழிலைச் செய்து, ஆற்றங்கரைக்குப் போகாமல், ஊராரின் ஆடைகளை உரக்கத் துவைத்து, உன் செயல்களைப் பரப்பும் உன் புலைத்தி பெண், அந்தப் புதியவளைக் காட்டு என்று சொன்னாளோ?
உன்னுடன் கூடிய பெண்கள் ஆற்றில் நீராடும்போது அவர்களுக்குப் புனையாக இருந்த உன் மார்பில் உன்னுடன் ஊடல் கொண்டவர்கள் எறிந்த அரக்குச் சாந்தின் ஒளி படுகிறது. உன் புகழ்களை விரும்பாதவர்களின் வீட்டிலும் புகுந்து சும்மா உன் புகழ்களை பேசும் அறிவுள்ள அந்தணன் உன் புதியவளைக் காட்டு என்று சொன்னானோ? உன்னுடன் கழித்த பெண்களின் மணம் கமழும் மாலைகள் படிந்த உன் உடம்பில் உன்னுடன் உறவு கொண்டவர்களின் நீளமான கூந்தலில் இருந்த தூசுகள் படிந்திருக்கின்றன. இப்படியெல்லாம் நடக்கும்போது நாங்கள் உன்னோடு நெருக்கமில்லாமல் விலகி நிற்கிறோம். ஆனால் நீயோ எங்களிடம் நெருக்கமாக இருக்கிறாய். இந்த உண்மைகளை அறிந்ததால் எங்கள் நெஞ்சம் அழிந்து உருகுகிறது. நாங்கள் மிகுந்த துன்பத்தை அனுபவிக்கிறோம். நடந்து முடிந்தவற்றை எல்லாம் மறந்து உன்னை கண்ட உடனேயே மனம் உருகி உன்னை விரும்பி ஏற்றுக்கொள்வதை விட இந்த துன்பத்தை நாங்கள் அனுபவிப்பது இழிவானதா என்ன? சுருக்கம்: தலைவன் புதிய பெண்களுடன் கூடி மகிழ்ந்ததற்கான அடையாளங்கள் அவன் உடலில் தெரிகின்றன. பாணன், புலைத்தி, அந்தணன் என பலரும் அவனை புதிய காதலியை காட்டச் சொன்னார்களோ என நாங்கள் வேதனையுடன் சிந்திக்கிறோம். அவன் விலகிச் சென்றாலும் எங்கள் மீது நெருக்கமாக இருப்பதாக காட்டும் போலித்தனம் எங்களை மிகுந்த துன்பத்தில் ஆழ்த்துகிறது. நடந்தவற்றை எல்லாம் மறந்து அவனை உடனே ஏற்றுக்கொள்வதை விட இந்த துயரத்தை அனுபவிப்பது இழிவானதா என நெஞ்சம் உருகிக் கேட்கிறோம். ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் 2 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.